இனி நம்ம குட்டி ஸ்டோரியோட டாபிக் என்னென்னா, எஜமானியை காப்பாற்றிய காகம். இதில் அந்த காகம் எப்படி எஜமானியை காப்பாற்றிச்சு, அங்கே என்ன நடந்துங்கிறத கதையில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கதையில் வர ஹீரோயினோட பேர் என்னென்னா கீர்த்தி. நம்ம கீர்த்தி வந்து பேர்ட்ஸுக்கு ஃபுட் கொடுக்குறத ஒரு ஹாபியாகவே வச்சுருந்தாங்க. அது என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும், மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நம்ம ஹீரோயின் வந்து நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. இப்படியே வந்து நாட்கள் போயிட்டே இருக்குது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, கீர்த்தியும் கீர்த்தியோட ஹஸ்பண்டுக்கும் இடையில வந்து ஒரு சண்டை வருது. அப்போ வந்து கீர்த்தியோட ஹஸ்பண்ட் வந்து கீர்த்தி அடிச்சிடுறாரு. இதனால் அப்செட் ஆன கீர்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, சூசைட் அட்டன் பண்ணுறாங்க. இந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம காகம் வந்து ஃபுட்டுக்காக கரைஞ்சிட்ருக்கு. இதை கேட்ட கீர்த்தி வந்து அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்போ நான் செத்து போயிட்டேனாங்கி யார் இந்த காகத்துக்கு ஃபுட்டு வைப்பாங்க, அந்த மாதிரி வந்து நினச்சி பார்க்குறாங்க. அதனால் வந்து நம்ம கீர்த்தி வந்து சூசைடை ட்ரா பண்ணிவிட்டு நம்ம காகத்துக்கு வந்து ஃபுட் வைக்க போகிறாங்க. காகம் வந்து ஃபுட்டை சாப்பிட்டுட்டு வந்து பறந்து போகுது. அதை பார்த்துட்டு நம்ம கீர்த்தியும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க. அப்படியே ஹாஃப் அன் ஹவரும் போகுது. நம்ம கீர்த்தியோட ஹஸ்பண்ட் வந்துடுறாரு. ஹஸ்பண்ட் வந்துட்டு நடந்தது எல்லாம் சாரி கேட்குறாரு. அடுத்து இவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. அப்போ கீர்த்தியோட மனசில் நினைக்கிறாங்க, இப்போ காகம் மட்டும் வரலங்க, நான் இப்போ இருந்திருக்க மாட்டேன்னு நினச்சிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரிப்பட்ட குட்டி ஸ்டோரிஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.